என்னை தொட வேண்டாம் சத்தியமாய் ஐயா சத்தியமாய் இருந்துவிடும் இச்சாபத்தியமாய். என்னை தொட வேண்டாம் ஐயா, என்னை தொட வேண்டாம் சத்தியமாய் ஐயா சத்தியமாய் இருந்துவிடும் இச்சாபத்தியமாய். இப்படியாகத்தானே அந்த நீலாயதாட்சி திருநீலகண்டனை பார்த்து, நீர் தாசி வீடு சென்று வந்ததினாலே நீர் என்னை தொடக்கூடாது என்று சொல்ல, நீலகண்டனும் ஆம் பெண்ணே சரிதான், நான் உன்னை மட்டுமல்ல இந்த உலகத்தில் உள்ள எந்த பெண்ணையும் கரத்தினால் அல்ல மனத்தினாலும் தீண்ட மாட்டேன் திருநீலகண்டத்தின் மீதானை என்றார். அம்மா,
அடட, நீலகண்டம் கதையா சொல்ற? இப்படி உட்காரு. எங்கே சொல்லு சொல்லு.
இப்படியாக தன் மனைவியிடத்தில் சபதம் செய்து கொண்ட அந்த நீலகண்டன் சதா பகவானை நினைத்து தீனக்கருணாகரனேனே நடமாடும் நீலகண்டனே, தீனக்கருணாகரனேனே நடமாடும் நீலகண்டனே, ஐயா நீலகண்டனே, அப்பா நீலகண்டனே, ராஜா நீலகண்டனே, உன்னருள் பணிந்து புகழும் என்னை ஆண்டு நீள வேணும், உன்னருள் பணிந்து புகழும் என்னை ஆண்டருள வேணும், மௌன குருவேகரனேனே நடமாடும் நீலகண்டனே, ஐயா நீலகண்டனே, நீல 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 நீலகண்டனே. இப்படியாக சதா பகவானை தியானம் செய்து கொண்டிருக்கும் காலையிலே பகவானும் பக்தனை சோதிக்க எண்ணி பூலோகத்தில் ஓர் பரதேசியாக பிறந்து வீடு வீடாக பிச்சை எடுத்துக் கொண்டே நானோர் பரதேசி ஐயா, நானோர் பரதேசி, என்னால் நடக்க முடியவில்லை, வயசாச்சு. இப்படி கொண்டு நீலகண்டன் வீட்டிற்கு வர நீலகண்டனும் அவரை அன்போடு உபசரித்து, சுவாமி உமக்கு என்ன வேண்டும் என்று கேட்க, அடே பக்தா, நான் தீர்த்த யாத்திரை போக போகிறேன், இதோ என் கையில் வைத்திருக்கும் ஓட்டை பத்திரமாக வைத்திருந்து கொடுப்பாயா என்று கேட்க, ஆகட்டும் என்றார். ஓட்டை கொடுத்துவிட்டு பகவானும் மறைந்து விட்டார். போன பகவான் இந்த பக்தனை சோதிக்க வேண்டுமே என்று எண்ணத்தை கொண்டு ஓட்டை கொடுத்து போயிருக்க, இதை அறியாத நீலகண்டன் மண்ணை தோண்டி இதை பத்திரமாக வைத்து அதன் மீது விட்டிருந்தான்.
பகவானும் மாயமாக ஓட்டை வரவழைத்துக் கொண்டார். திரும்பி வந்து, அடே பக்தா, ஓட்டை எங்கே என்று கேட்க, இதோ கொடுக்கிறேன் என்று போய் பார்க்க வைத்த இடத்தில் ஓட்டை காணாமல், சுவாமி நான் என்ன செய்வேன், வைத்த இடத்தில் ஓட்டை காணோம் என்றான். அடே பாவி, என்னை ஏமாத்த நினைக்கிறாயா? என் ஓடுதான் வேணும், நீ எங்கு வைத்தாய் என்று கேட்டார். உடனே பக்தனும் பரிதவித்து சுவாமியை பார்த்து, என் மறைவாய் பூதைத்த ஓடு, என் மறைவாய் பூதைத்த ஓடு, மறைந்த மாயம் யாதோ மாமுனியே, கரையான் தின்றாதோ கள்வன் கவர்ந்து சென்றானோ ஐயா காங்கிலனே.
ஒரு பொம்பளைக்காக வீடு வாசலை எல்லாம் விட்டு தாய் தகப்பனை எல்லாம் மறந்து ஒரு ஆம்பளை இப்படி பிச்சைக்காரனா வருவானா? இந்தையா எங்க போற? இதை கேட்டு போ, உட்காரு.
என்ன
நல்லா இருக்க, கொஞ்ச வயசு, நல்லா பாடுற, ஏய்யா நீ இப்படி பிச்சை எடுக்கிற?
நீங்களும் நல்லாதான் இருக்கிறீங்க, நல்ல குணமா தெரியுது. இந்த ரெண்டு குடத்தை தூக்கிட்டு தண்ணி போயிட்டு வர்றீங்களே, இதுல இருந்து இங்க வேலை செய்யறீங்கன்னு தெரியுதா இல்லையா? தலைவிதி அம்மா, அதையெல்லாம் மாத்த முடியுமா?
அந்த பொண்ணு கிடைக்கலன்னா வேற ஒரு பொண்ணு உனக்கு கிடைக்காமையா போறா? இந்தாய்யா நில்லு, அரிசி வாங்கிட்டு போ.
தர்மம் தலை காக்கும் ஐயா, தர்மம் தலை காக்கும், தர்மம் தலை காக்கும். மகராசி.
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன பிச்சையா போட்ட ஒரு சாக்கு அரிசியா? டேய் நில்றா, கொட்டா கீழே. எங்கடா போற? காலை முடிஞ்சு விடுவேன். கொட்டுறா என்ன?
அப்பா, ஆஹா, நீ நல்ல தர்ம பிரபு ஐயா. ஆமா, நீ அவசியம் இந்த பூமியில இருக்கணும். கையை தான் மிதிச்ச போட்டோம், காசை மிதிக்கலாமா? அட காசைத்தான் மிதிச்ச, அரிசியை மிதிக்கலாமா ஐயா? ம், உன் காலு நான் என்னத்துக்கு சொல்லணும் ஐயா? நான் பிச்சை எடுத்துட்டு வந்த காசு அதுல இருக்கு ஐயா.
காசு அரிசி எல்லாம் இங்க போட்டதுதான்டா. இந்த ஊர்ல உனக்கு அரிசியும் காசும் கலந்து பிச்சை போடுறாங்கல்ல உன் மோரக்கட்டைக்கு. அயோக்கிய பயல.
அயோக்கிய பயலா நானா?
ஏடா அப்ப நானா?
நீதான் தெரியல. நான் எங்கெங்கயோ பாடி கீடி காசும் அரிசியும் வாங்கிட்டு வந்தா எல்லாத்தையும் சேர்த்து வாங்கிக்கிட்டா என்ன அயோக்கியங்கிறிய?
பாத்தியா பேச்ச பாரு, எல்லாம் உன்னால வந்தது. இப்படி 10 பேருக்கு பிச்சை போட்டீங்கன்னா அவன் மாதிரி நான் ஆயிட வேண்டியதான். என் சொத்தையும் வாரி போட்டு அவன் விஷம் வாங்கி கொடுத்திய.
பிச்சைக்கார பையனுக்கு பேச்ச பாரு.
நிஜத்த சொன்னேன். நான் 100 இடத்துல பிச்சை வாங்கிட்டு வந்ததை ஒரே இடத்துல வாங்கிக்கிட்டே. நீ யார் பிச்சைக்காரன்?
என்னடா அது?
இந்தாங்க, அவன் அடிக்காதீங்க.
இப்ப தெரிஞ்சுது இவன் இன்னாருன்னு. அதான் ஏன்டா வீட்டுல அரிசி குறையுது குறையுதுன்னு பார்த்தா ஏன் குறையாது? அம்மா புண்ணியவதி தாய, நீ வேலை பார்த்தது போறோம், போயிட்டு வா, போயிட்டு வா.
உன் வீட்டுல வேலை செய்யறதை விட பட்னி கடந்து சாகலாம்.
சாவு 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 பா. எங்கடா பாக்குற? போடா போடா போடா.
ஏய் பெரிய ஆளு அடிப்பியா?
என்னடா பண்ணுவேன்?
கொன்னு விடுவேன் கொன்னு.
பொண்ணுயா?